நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க. ரொம்பவே காத்து, ஒரு பக்கம் மழை காத்து, இதை சுவாசிக்கும் போது அப்படியே சும்மா ஒரு ஆர்வமா எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கு. எப்ப மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காத்திருப்போம் அதிகமாகுது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பிரச்சனை எல்லாமே உடைச்சு தள்ளிட்டு இப்பதான் முன்னேறலாம்னு சொல்லிட்டு வாழ்க்கையில முதல் படிக்கட்டு எடுத்து வச்சிருக்காரு தனியா வந்த பின்னாடி. ஆனா அந்த முதல் படிக்கட்டவே சரிக்கணும்டா, இவன் முதல் அடி வச்சா வாழ்க்கையில மிகப்பெரிய அடி நம்மளுக்கு சரிவாகும், அதனால இதை நம்ம வைக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சதி திட்டம் தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதமுக்கு வேண்டப்பட்டவங்க பைரவி அம்மா அவங்களே இப்ப அஞ்சலி பேச்சை கேட்டுன்னு எங்க இந்த இலக்கியா நமக்கு போட்டியா வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல தான் பிள்ளையோட வளர்ச்சியவே தடுக்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அம்மா இருந்தா என்ன இல்லைன்னா என்னடா மயிரா போச்சு அப்படின்ற மாதிரிதான் நம்ம கௌதமே நீங்க எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த அஞ்சலியோட சூழ்ச்சியால தான் நம்ம பைரவி இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட சென்ஸ் அறிவே இல்லாம இந்த இண்டஸ்ட்ரியில நான் இவ்வளவு பெரிய பொண்ணாட்டியா இருந்து இவ்வளவு பெரிய லாடானா லபுகுதாசானான்னு சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் எதுக்காக நம்ம கிட்ட பேசுறாங்க, பயன்பாட்டிற்காக பேசுறாங்களா இல்ல அவங்க தேவைக்காக நம்மள யூஸ் பண்றாங்களான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற அளவு கூட சென்ஸ் இல்ல அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த சொசைட்டில மிகப்பெரிய ஆளானு சொன்னதுதான் எப்படி நம்பக்கூடியதா இருக்கிறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் கரெக்டா நம்ம SSK இருக்கலாம், அவன் வந்து நம்ம கௌதமுக்கு போன் பண்றாரு. போன் பண்ணி என்ன கௌதம் நல்லபடியா எல்லாம் முடிஞ்சா ஆல் the best பா, என் பக்கம் இருந்து உனக்கு எல்லா வாழ்த்துக்களும் வந்துரும் பா, நல்லபடியா சிறப்பா செஞ்சு முடிஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டதும் உடனே ஆஹா நம்ம தலைவனே வந்து சொல்லிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படாம எல்லாம் எங்களுக்கு தெரியும் அவரை கொட்டை, நீ உன் வேலையை படுறா விவர கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே நம்ம SSK என்னடா இது போன் பண்ணி வாழ்த்து ஒரு தப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த இடம் வந்து சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம SSK புரிஞ்சுன்னுக்கிறாரு. கரெக்டா SSK பொறுத்த வரைக்கும் நம்ம கௌதம் இருக்காருல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற லொகேஷன் தான் SSK போற மாதிரி வச்சுட்டு இருக்காரு. அந்த இடம் தான் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி. ஆனா அந்த இடமே இல்லைங்க. அந்த இடத்துல பண்ணா கட்சியில கௌதம் தான் நஷ்டமாகும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. கௌதம் காசு மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணி நஷ்டமாகட்டும்னு சொல்லிட்டு எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் நடந்துன்னு இருக்கு, எல்லாமே நல்லபடியா போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லாஸ்ட்ல எல்லாம் முடிஞ்ச உடனே கரெக்டா கௌதம் ஓபன் பண்றாரு. அப்போ வந்து கேஸ போடலாம்னு சொல்லிட்டு கேஸ போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் ஆல்ரெடி அந்த இடம் வந்து நார்மல் இடம் தான், இந்த இடத்துல எந்த ஒரு பக்கம் ஏறி எது ஒண்ணு ஆறு எதுவுமே இல்லை, சரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் எல்லாம் மண்ணு தரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எவிடன்ஸ் எடுத்து போய் காட்டிடுறாரு. இதை பார்த்ததும் நம்ம SSKவுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. என்னடா இது, நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு SSK கிட்ட போய் சொல்றாரு, டேய் நீ எல்லாம் குனிய வச்சு குத்துவேனால நிக்க வச்சு குத்துவோம், அவ்வளவு பெரிய லாடு லபுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்றாரு. உடனே அதை கேட்டதும் நம்ம SSK வந்து என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற ஒண்ணும் இல்லை, நீ இந்த மாதிரி எல்லாம் தில்லாலங்கடி வேலை என் பொழப்ப கெடுக்கணும்னு சொல்லிட்டு எதனா பண்ணுவேன், அதனாலதான் நான் பிளான் பண்ணி கச்சிதமா உனக்கு தெரியாத மாதிரி மாத்தி வச்சேன்டா. இப்ப பாத்தியா நான் என்ன பிளான் பண்ணா அது நடந்துச்சு, இப்போ உன் நிலைமை நடு தெருவில் நின்று இருக்க. இதுதான்டா அந்த கௌதமோட ஃபர்ஸ்ட் அடி, இதுக்கு மேல தான் ஒரு ஒரு அடியா அடிச்சு உன்னை கீழே திரும்பவும் உள்ள வைப்பேன்டா. அதுக்கப்புறம் அந்த கௌதமா பார்த்தாவே அப்படியே சும்மா உச்சா வருதுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லு திருவிடா, அந்த மாதிரி பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி சரி ஓகே ஏதோ ஒன்று சொல்றான் பையன் கேட்டுக்கலாம், சரி அவன் நேரம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகேன்.